பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு புதிய அணை கட்டும் முயற்சிக்கு அமைச்சர் Duraimurugan கண்டனம் தெரிவித்துள்ளார். பாலாற்றில் அணை கட்ட ஆந்திர அரசு அடிக்கல் நாட்டியதாக வெளியான தகவலுக்கு Duraimurugan மறுப்பு தெரிவித்திருக்கிறார். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு புதிய அணை கட்டும் முயற்சிக்கு நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். பாலாற்றில் அணை கட்ட ஆந்திர அரசு அடிக்கல் நாட்டியதாக வெளியான தகவலுக்கு Duraimurugan மறுப்பு தெரிவித்திருக்கிறார். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு புதிய அணை கட்டும் முயற்சிக்கு நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan கண்டனம் தெரிவித்துள்ளார். பாலாற்றில் அணை கட்ட ஆந்திர அரசு அடிக்கல் நாட்டியதாக வெளியான தகவலுக்கு Duraimurugan மறுப்பு தெரிவித்திருக்கிறார். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு புதிய அணை கட்டும் முயற்சிக்கு நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு புதிய அணை கட்டுவதற்கு நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாலாற்றில் புதிய அணை கட்ட முயற்சிப்பதும் அதற்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குவதும் உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்ற உத்தரவை அவமதிப்பதாகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு புதிய அணை கட்டும் முயற்சிக்கு அமைச்சர் Duraimurugan கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பாலாற்றில் அணை கட்ட ஆந்திர அரசு அடிக்கல் நாட்டியதாக வெளியான தகவலுக்கு Duraimurugan மறுப்பு தெரிவித்திருக்கிறார். பாலாற்றில் புதிய அணை கட்ட முயற்சிப்பதும் அதற்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குவதும் உச்சநீதிமன்ற உத்தரவை அவமதிப்பதாகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு புதிய அணை கட்டும் முயற்சிக்கு நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan கண்டனம் தெரிவித்துள்ளார். பாலாற்றில் அணை கட்ட ஆந்திர அரசு அடிக்கல் நாட்டியதாக வெளியான தகவலுக்கும் Duraimurugan மறுப்பு தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
பாலாற்றின் அணைக்கு ஆந்திர அரசு புதிய அணை கட்டுவது உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறுவது என்று தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்டு தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஒப்பந்தத்தின்படி ஒப்பந்தத்தின்படி மேல் பகுதியில் உள்ள மாநிலங்களின் கீழ்ப்பகுதியில் உள்ள மாநிலங்களின் முன் அனுமதி இல்லாமல் எந்தவித அணை கட்டுமானத்தையோ நீரை எடுப்பதற்கான கட்டுமானத்தையோ நீரை திருப்புவதற்கும் நீரை தேக்குவதற்கும் உள்ள எந்த செயலையும் மேற்கொள்ள முடியாது என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்கையில் ஆந்திர அரசு தனிச்சையாக ஒரு அணை கட்ட முயற்சிப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒப்பந்தத்தை மீறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு ஆந்திர அரசு பாலாற்றின் அணை ஏற்கனவே அமைக்கப்பட்ட தடுப்பணைகளை உயரத்தை அதிகரித்திருப்பதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாகவும், வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே ஆந்திர அரசு தனி தன்னிச்சையாக பாலாற்றில் ஒரு அணையை கட்ட முயற்சிப்பதும் அதற்கான அதற்கான தொகையை நிதிநிலை அறிக்கையில் பணம் ஒதுக்கியிருப்பதும் உச்ச நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் கருத வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக இச்செயல் மாநிலங்களின் நட்பிற்கு ஏற்றத்தக்கதும் கூட்டாட்சிக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகையால் ஆந்திர அரசு இந்த அணை கட்டும் பிரச்சனையை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போது இம்மாதிரியான எந்தவித செயல்களும் மேற்கொள்ளக்கூடாது என்று இரு மாநிலங்களின் நலன் கருதி கேட்டுக்கொள்கிறேன் என்றும் நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
கண்ணன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.